எல்லாரும் இங்கே இருங்க.
எல்லாரும் இங்கே இருங்க.
அப்படியே அமைதியா இருங்க. ஒரே நிமிஷம். அதாவது காவல்துறை இதில் வந்து ஒரு 3 பேர் மேலே வழக்கு போட்டு 3 பேரையும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, காவல்துறை தரப்பில் என்ன நினைக்கிறாங்கன்னா, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதனால நம்ம போராட்டம் பண்ணுறோம், காவல்துறைக்கு எதிராக காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி நம்ம போராட்டம் பண்ணுறோன்னு தவறான புரிதலோடு இருக்காங்க. அதிகாரிகள் இங்கே இருக்காங்க. சந்தித்து பேசிட்டு நம்மளுடைய நிலைப்பாடு காவல்துறையை கண்டிக்கிறதோ, காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்பட்டுச்சு இல்லை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கிடையாது. நாம் என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த ஆணவ போக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தர் 2 பேரை வெட்டுறதுக்கு பேர் கோவம், 7 பேர்த்த வெட்டுறான்னா அது ஆணவம். இந்த ஆணவ போக்கை வந்து கண்டிச்சும் அதை வந்து வெளியில் இந்த மாவட்டம் முழுக்க இதை வந்து பேசு பொருளாக கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஒழிய அது அரசு துறையவோ காவல்துறையவோ கண்டிச்சு இல்லைங்கிறத சார்கிட்ட பேசுவோம். மேற்கொண்டு யாரெல்லாம் நமக்கு வந்து சஸ்பெக்ட் தெரியுதோ அவங்களையும் சொல்லுவோம். இதில் உடன்பாடு எட்டுச்சுன்னா அடுத்த கட்டத்தை பற்றி பேசுவோம். அதுவரை இங்கே அமைதியாக இருக்கணும், யாரும் எதுவும் சத்தம் போடக்கூடாது. பேசிட்டு வந்துடுறோம்.